புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவிலே நாமெல்லாம் இங்கு மிக சிறப்பாக கலந்து கொண்டிருக்கின்றோம். எப்பொழுதும் வெள்ளலூர் மக்கள், வில்லேஜ் ஆபீசர் மணிகார் அவர்கள், சந்துரு அவர்கள் அனைத்து நிகழ்ச்சிகளும் இரவு பாடசாலை என்றாலும் சரி, அந்த நாம் பெற்ற கல்வியை மற்றவர்களுக்கு தர வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து அவரும் அவர் சகோதரர்களும் நீட் பயிற்சி மையம், இரவு பாடசாலை மிக சிறப்பாக இங்க இந்த பகுதியிலே அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை செய்து கொண்டிருப்பவர்கள் அருமை சகோதரர் சந்துரு அவர்கள். அதே மாதிரி இங்கெல்லாம் நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடன் வந்திருக்கும் பல்சமய நிர்வாகிகள் அபுதாகிர், இஸ்மாயில், காஜா, காமராஜ் இவங்களுக்கெல்லாமும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நாளில் உங்களுக்கெல்லாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. நீ உன்னுடைய நேர்மையும் உன்னுடைய திறமையும் உன்னை பகைவனும் தேடி வருவான் என்று சொன்னவர் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய காலங்களில் அவர் பிறந்ததிலிருந்து 1891 பிறந்ததிலிருந்து ஒரு 10 வயசு 15 வயசுலிருந்து இந்த சமூகத்துக்காக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடி இன்று வந்து சந்துரு இருக்கார். எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கீங்களா, அதுக்கெல்லாம் காரணம் டாக்டர் அம்பேத்கர் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். அவர் படிக்கும் போதே அவரை வந்து படிக்கிறத தடுத்தாங்க, படிக்க கூடாதுன்னு தடுத்தாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து அவர் படிச்சு வெளிநாட்டுக்கு போய் பரோடா மன்னர்கிட்ட வேலை செஞ்சு பணி செஞ்சாரு. அந்த மன்னர்கிட்ட போய் பணி செஞ்சு அங்க வந்து பட்டம் பெற்று அப்புறம் அந்த பட்டம் பெற்றதுனால நன்றி கடன் படணுங்கிறதுக்காக அங்க வந்து அவருக்காக வந்து ஒரு வேலையாட்களாக இருந்து சிறப்பாக பணி செஞ்சார். அவருடைய முதல் போராட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா 1927. இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் அந்த பகுதியில வந்து மதகுளம் என்ற ஒரு பகுதியில பாம்பேல மகாராஷ்டிரால அந்த பகுதியில வந்து தண்ணியே குடிக்க கூடாது, தண்ணியே பிடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. முதல் முதல் அதையெல்லாம் அந்த போராட்டம் நடத்தி அதுல வெற்றி கண்டு அனைவருக்கும் அந்த குடி தண்ணீரை வாங்கி கொடுத்தவர் டாக்டர் அம்பேத்கர். அப்பதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து வெளி உலகத்துக்கு தெரிகிறார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு வந்து ஒரு உயர்ந்த தலைவராக தெரிகிறார். அதுக்கப்புறம் தான் நாடு விடுதலைக்கு அப்புறம் மகாத்மா காந்தி, ராஜாஜி, ராஜேந்திர பிரசாத், ஜவஹர்லால் நேரு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து டாக்டர் அம்பேத்கர் தான் இந்திய அரசியல் சாசனத்தை சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். போட்டாங்க, அவங்க எல்லாம் கூட விலகிட்டாங்க. டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தனிமையாக இருந்து அந்த அரசியல் சட்டத்தை ஏற்றி அந்த சட்டத்தில் எல்லாருக்கும் இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொல்கிறார்கள், சமத்துவம், சகோதரத்துவம் அனைவருக்கும் அனைத்தும் என்று அந்த சட்டத்தில் ஏற்றி அதை நிறைவேற்றியவர் டாக்டர் அம்பேத்கர். அதனாலதான் நானும் நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் டாக்டர் அம்பேத்கர் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. சில பேருக்கு இந்திய நாட்டுல வந்து சமத்துவம்னா பிடிக்காது, சகோதரத்துவம்னா பிடிக்காது. அதே பாருங்க, இடஒதுக்கீடுனாலும் பிடிக்காது, இடஒதுக்கீடுனாலும் பிடிக்காது. ஏன்னா இந்த இடஒதுக்கீடு தமிழகத்துல மட்டும்தான் முதல் முதல்ல தந்தை பெரியார், மாண்புமிகு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து இந்த சமுதாயம், பிற்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று பெரியார் நினைத்தார். அதை கலைஞர் சாதித்தார் என்பதை யாரும் மறந்து விடாதீர்கள். நீ கொண்டு ஓட்டு கேட்க வரலாம். இன்னைக்கெல்லாம் நான் இந்த அளவுக்கு ஒரு முஸ்லீம் இந்த இடத்துல இருக்கிறேன்னா, ஒரு தாழ்த்தப்பட்டவன், ஒரு பிற்படுத்தப்பட்டவன் IAS ஆக, IPS ஆக, ஜட்ஜாக இருப்பதற்கு டாக்டர் கலைஞர் தான் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு பல பேர் வருவாங்க, இடஒதுக்கீடு சமத்துவம் நல்லா பேசி ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அதனாலதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாளை வந்து சமத்துவ நாளாக கொண்டாடி கொண்டு சொல்லிருக்காங்க. சமத்துவ நாளை இன்னைக்கு வந்து முதல்ல கொண்டாடு. இன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கர் பேசுறவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து அம்பேத்கரை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. நாம் வாழுகின்ற காலம் வரை நம்மளுடைய மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் அனைவரும் உயர்ந்த பதவிக்கு போக வேண்டும், வளமான இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் காந்தியை பின்பற்றுங்கள், டாக்டர் அம்பேத்கரை பின்பற்றுங்கள், தந்தை பெரியாரை பின்பற்றுங்கள். இந்த விழா வந்து மிக சிறப்பாக இந்த பெரிய பின்பற்றி அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறையை நாம் பின்பற்றி வாழ வேண்டும் என்று இந்த தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த நாடு.